அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது Kalaimagal O P R coaching centre, Aruppukottai. இன்றைய நாளில் அனைத்து அரசு போட்டித் தேர்வுக்கும் பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ள கவிஞர் மு மேத்தா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை காணலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக மட்டும் சிவப்பு கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அமைக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி உதவிடவும். வாங்க, இன்றைய நாளுக்கான காணொலிக்குள் செல்லலாம். முழு பெயர் முகமது மேத்தா. அந்த மு அப்படின்னு சொல்லி இனிஷியல் கிடையாது, முகமது மேத்தா அப்படின்னு சொல்கிறத மு மேத்தா அப்படின்னு சொல்கிறோம். பிறந்த ஊர் பெரியகுளம், தேனி மாவட்டம். வாழ்ந்த காலம் ஐந்து ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. பணி ஒரு கல்லூரி பேராசிரியர், சென்னை மாநில கல்லூரியில் இப்போ தமிழ் பேராசிரியர் வளர்த்தார். அதுபோல் திரைப்பட பாடலாசிரியர், வசனகர்த்தா, மிகச்சிறந்த எழுத்தாளர். இவருக்கு வந்து மனைவி சையது ராஃபியா என்ற மல்லிகா மேத்தா. இவருக்கு வந்து ஐந்து மகள்கள் இருக்காங்க. இவர் எழுதிய கவிதை நூல் கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், அவர்கள் வருகிறார்கள், நடந்த நாடகங்கள், காத்திருந்த காற்று, திருவிழாவில் ஒரு தெருப்பாடகன், இதயத்தில் நாற்காலி, ஒரு வானம் இரு சிறகு, தேசப்பிதாவுக்கு ஒரு தெருப்பாடகனின் அஞ்சலி, மனச்சிறகு, நந்தவன நாட்கள், நாயகம் ஒரு காவியம். இவர் எழுதின நாவல் சோழ நிலா. இந்த சோழ நிலா நாவல் வந்து ஆனந்த விகடன் இதழ் நடத்திய இலக்கிய போட்டியில் முதல் பரிசு பெற்றது. சிறுகதை மகுட நிலா, கிழித்த கோடு, கதை கவிதை வெளிச்சம் வெளியே இல்லை, கவியரங்க கவிதை முகத்துக்கு முகம். இவர் எழுதிய கட்டுரைகள் நானும் என் கவிதையும், திறந்த புத்தகம், உரைநடைகள் நினைத்தது நெகிழ்ந்தது, ஆங்காங்கே அம்புகள், ரொம்ப முக்கியமானது அடிக்கடி கேட்டிருக்கிறது ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மேத்தா வீடு அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு புது கவிதை. இது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றது. அது போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று அனிச்ச மலர்கள் இந்த படம் சங்கர் கணேஷ் வந்து இசையமைச்சார். இந்த படத்தில் தான் மேத்தா அவர்கள் முத முத பாடலாசிரியர் அறிமுகமானார். இவர் ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களுக்கு இவர் தான் அதை எழுதியிருக்கார். இவருடைய கவிதை மு மேத்தாவின் கவிதைகள் என்ற நூலிலிருந்து இளைய தோழனுக்கு என்ற தலைப்பில் இடம்பெற்ற கவிதைகளை பற்றி பார்க்கலாம். நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதான். நட பாதங்கள் நடக்க தயாராய் இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப்போவதில்லை. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும். கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கை குழந்தை அல்ல. கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கை குழந்தை அல்ல. ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள். தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கை ஆகிறது. விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. மிக்க நன்றி. இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி உதவிடவும். R Ramesh, M A BEd, D T Ed, P G D C A, Kalaimagal O P R coaching centre, Aruppukottai.